Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுது வேளையில் உன் சாயப்பா உன்னிடத்தில் பேசியே ஆக வேண்டும் என்று உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கவனமாக கேள், உனக்கு நல்லது நடக்கும் என் செல்லமே. சில விஷயங்களில் நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போனால் அது உனக்கு தீமைதான் என்று உடனே முடிவு செய்து விடாதே. வாழ்க்கையில் ஏற்ற இறக்க சூழ்நிலை இருப்பது இயல்புதானே. ஆனால் அது உன் வாழ்வில் ஏற்றம் இரக்கம் என்று நீ முடிவு செய்வதை விட காலம் அதை முடிவு செய்யும்போது ஏன் உனக்கு இப்படி நடந்தது என நன்றாக புரியும். ஆகையால் தான் சொல்கிறேன், கவலைப்படாமல் நீ உன் கடமைகளை செய்து கொண்டே இரு என் செல்லமே. உன் வாழ்க்கை என்னும் பாதை கரடு முரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் உனக்கு தெரிந்திருக்காது. அந்த பள்ளம்தான் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமே அந்த இடத்தில்தான். புரிகிறதா? போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம்தான் அந்த பள்ளம். அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம் என் செல்லமே. வாழ்க்கையில் அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை என் கையில் தான் இருக்கிறது. என் கருவறையில் நீ பத்திரமாக உள்ளாய். உன் குடும்பத்தையும் என் கருவறையில் தான் சுமக்கிறேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையே இல்லை. எல்லோரும் இந்த சாய்பாபாவின் பாதுகாப்பில் தான் இருக்கிறீர்கள். வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுந்தூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே காற்று சற்று வேகமாக அடித்தால் கப்பல்களே நிலை தடுமாறும் நிலைக்கு வந்துவிடும். இப்பொழுது நீ அந்த நிலையில்தான் இருக்கிறாய். நிச்சயமாக நீ கரை சேர்வாய் என் செல்லமே. அந்த காற்று வேகமாக அடிக்கும்போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை காயப்படுத்தும். அந்த காயத்திற்கு இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் ஆறுதலாய் அமையும். நிச்சயம் உன்னை உயர்நிலைப்படுத்துவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நிச்சயமாக இந்த சாயப்பா மீட்டெடுப்பேன். கவலைப்படாதே. ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். உன் பாரத்தை சுமக்க உன்னிடம் நான் வெகு நேரமாக உன் வரவுக்காக கால் கடுக்க நிற்கிறேன்.
வாழ்க்கையில் துணிந்து போராடு. புரிகிறதா? வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடுஞ்சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்திவிடு. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பட்டதெல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையில் நீ இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கிறாய். ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விடுவித்து விட்டேன் அல்லவா? இனி மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய் என் செல்லமே, அனைத்திலும் ஏற்றம் பெறுவாய். நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை ஒருபோதும் உன் சாயப்பாவிடம் கேட்காதே. அதற்கு பதிலாக உனக்கு பிடித்த வாழ்க்கையை தாருங்கள் அப்பா என்று என்னிடத்தில் கேட்டுப்பார். அங்கே கிடைக்கும் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக சந்தோஷம், நிம்மதி நிறைந்த மங்களகரமான வாழ்வு. ஆகவே நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை பற்றி தவறாக பேசுபவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உனது மதிப்பு அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு நல்லதொரு பாடம் புகட்டுவேன். உன்னை நீயே வருத்தி கொள்ள வேண்டாம் என் செல்லமே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் அந்த சமயத்தில் உன் சாயப்பாவை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ என் என் மீது வைக்கின்ற நம்பிக்கையே உன்னை வெகு நல்ல நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என் செல்லமே. உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை நிச்சயமாக அள்ளித் தருவேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணலான சிந்தனைகளை அசை போட்டுக்கொண்டே இருக்கின்றாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்து விடு. அப்போதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சி பற்றியும் சிந்திக்க முடியும். போதும் என் செல்ல பிள்ளை, கவலைப்பட்டது போதும் என் செல்லமே. இனி உன் வாழ்வில் அற்புதங்களும் மங்களகரமான பலன் நிகழ்வுகளும் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய் என்பதை உனக்கு நான் மனப்பூர்வமாக சொல்லிக் கொள்கிறேன். எல்லாம் நல்லதாக நடக்கும், கவலைப்படாதே. பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய்.
வருந்த வேண்டாம். இந்த உலகில் ஏமாறாதவர்கள் என்பது யாருமே கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் நிச்சயமாக உனக்கு பதில் கிடைக்கும். என் செல்ல பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும் நிச்சயமாக உன் கைகள் கைகளில் வந்து சேர்த்து விடுவேன். மன் கவலைப்படாதே. மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு உன் வாழ்வில் நீ செயல்படத் துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். என் செல்லமே, அனைத்து துன்பங்களும் விலகும். என் பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் மாறும். நிச்சயமாக உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். என் செல்லமே, நீ எதிர்பாராதது கூட நடக்கும்பா. எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். கவலைப்படாதே என் செல்லமே. அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் வேண்டும். புரிகிறதா? எதையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் கண்டிப்பாக வேண்டும். உனக்கென விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். முதலில் அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றைக்குமே வீணாகாது. நிச்சயமாக வருங்காலம் உனக்கு நிச்சயமாக சிறப்பாக இருக்கும் என்பது துளியளவு கூட சந்தேகமில்லை. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. சில விஷயங்கள், சில சிரம சில சிரமங்களை நீ சந்திக்கலாம். ஆனால் அந்த சிரமம் நான் உன் வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தும். அதனால் நீ சிரமத்தை பற்றி கவலைப்படாமல் என்மேல் பாரத்தை போட்டு நீ அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. அனைத்தும் உனக்கு சாதகமாக முடியும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.